Kanguva படத்தோட தோல்விக்கு பிறகு சூர்யா ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. இந்த ஒரு வேளையில தான் வாடிவாசல் அப்படின்ற படத்துல சூர்யா நடிக்க போறாரு அப்படின்ற தகவலானது பல வருடங்களுக்கு முன்னாடி வெளியாகி இருந்துச்சு. அதற்கு பிறகு எந்த ஒரு அப்டேட்டுமே வெளியாகல. இந்த நிலையில தான் சூர்யா ரசிகர்களை மகிழ்விக்கும் வகையில வாடிவாசல் படத்தோட மாசான அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன நடந்திருக்கு, வாடிவாசல் படத்தோட அப்டேட் என்ன அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். நடிகர் சூர்யாவோட நடிப்புல வெற்றிமாறன் இயக்கத்துல வாடிவாசல் படமானது உருவானது. இந்த படத்தோட அறிவிப்பானது 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி தயாரிப்பாளர் தானு வெளியிட்டிருந்தாரு. வெற்றிகரமா இந்த படத்தோட Shooting மதுரையில இருக்கக்கூடிய அலங்காநல்லூர்ல சிறப்பா தொடங்குனது. தமிழர்களோட வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை மையப்படுத்தி தான் இந்த படமானது உருவாக்கப்பட்டது. இந்த ஒரு படத்துல நடிகர் சூர்யாவை பொறுத்தளவுக்கு ஒரு மாடுபிடி வீரரா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆடுகள மாதிரி மதுரை ஸ்லாங்லேயே இந்த படம் அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. கோலிவுட்லயே வெற்றிமாறனும் சூர்யாவும் இணைஞ்சது மிகப்பெரிய ஹாட் டாபிக்காவும் மாறி இருந்துச்சு. ஆனா Shooting ஆனது சில நாட்கள் மட்டும்தான் நடந்தது. அதற்கு பிறகு கொஞ்சம் தாமதமானது. ஆனா அதுக்கப்புறம் அந்த படம் என்ன ஆச்சு அப்படின்ற தகவலே வெளியாகல. இதனால இந்த படம் வெளியாகுமா, அந்த படத்தோட அப்டேட் என்ன அப்படின்றது தெரியாம சூர்யா ரசிகர்கள் மிகப்பெரிய குழப்பத்துல இருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த படத்தோட அடுத்த கட்ட Shooting ஆனது பிப்ரவரி மாதம் மதுரையில தொடங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான அறிவிப்பை படக்குழு மிக விரைவாகவே அறிவிக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா சூர்யாவோட நடிப்புல கங்குவா திரைப்படமானது வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு உச்சகட்டத்துல இருந்துச்சு. ஆனா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சூர்யா நடிச்சுக்கிட்டு இருந்த Surya 44 திரைப்படத்தோட Shooting ஆனது வெற்றிகரமா முடிவுக்கு வந்திருக்கு. இப்ப நடிகர் சூர்யாவை பொறுத்தளவுக்கு சூர்யா 45 படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா வாடிவாசல் படத்தின் மூலமா திரும்பவும் கோலிவுட்டை திரும்பி பார்க்க வைப்பாரு சூர்யா அப்படின்னு சொல்லி சூர்யா ரசிகர்கள் நம்பிக்கையோட காத்திருக்காங்க.